அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா வ பர்காத்துஹு. இன்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் ஓதி ஊதிய ஒரு பாதுகாப்பு துவாவை பற்றி காண்போம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோருக்காக அல்லாஹ்விடம் பாதுகாப்பு கோரி வந்தார்கள். இந்த சொற்களின் மூலம் உங்கள் இருவரின் தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தம் மகன்களான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோருக்காக பாதுகாப்பு கோரி வந்தார்கள் என்றும் இந்த துவாவை ஓதி கூறுவார்கள். அந்த துவாவானது அஊது பி கலிமாத்தில்லாஹி தாமாத்தி மின் குல்லி ஷைத்தானிவ் வ ஹாமத்திவ் வ மின் குல்லி ஐனின் லாமதி. இதன் பொருளானது, அல்லாஹ்வின் முழுமையான குணமளிக்கும் சொற்களை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும் நச்சு பிராணியிடமிருந்தும் தீய எண்ணத்துடன் தீண்டும் பொறாமை கண்ணிலிருந்தும் அவனிடம் பாதுகாப்பு கோருகின்றேன் என்பதாகும். இந்த துவாவை இப்ராஹிம் நபி அவர்களும் அவர்களின் மகன்களான இஸ்மாயில் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஓதி பாதுகாப்பு தேடுவார்கள் என்றும், மேலும் இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் பேரன்களான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஓதி பாதுகாப்பு தேடி வந்தார்கள். ஆதாரம் புகாரி. மேற்கண்ட இந்த துவாவை ஓதி நாமும் கண்ணேறுகளை விட்டு நம்மையும் நமது குழந்தைகளையும் பாதுகாப்பு தேடிக்கொள்வோம். இந்த துவா கண்ணேறுகளுக்கும் முசீபத்துக்களுக்கும் மிகச்சிறந்த துவா என்பது குறிப்பிடத்தக்கது.